பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா பூ காய்ச்சும் நம்ம எடுத்தும் கூலிக்கும் கட்டுப்படி ஆகலை, ஒன்றுக்கும் கட்டுப்படி ஆகலை. பேசாமல் உழவு ஓட்டி போடலாமான்னு இருக்கேன். கேந்தி பூ உழவு ஓட்டி போடலாமான்னு இருக்கேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். என் நிலமை யாருக்குமே வரக்கூடாது. என்ன பண்ணுறதுன்னே எனக்கும் புரியலை. இன்னும் இல்லை, எனக்கு நேரம் சரியில்லையா, எனக்கு அமையறதெல்லாம் இப்படி அமையிறாங்களா அப்படிங்கிறத எனக்கும் புரியலை. சொல்லி வேதனை வேதனை தாங்க முடியல. பாருங்க, நீங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. பாருங்க, 2 பேர் பூ எடுத்துருக்காங்க. இந்த பூ எவ்வளோ விற்கணும் காட்டுறேன், காலைல உங்களுக்கு ப்ரூஃபாக காட்டுறேன். இந்த வீடியோவிலே காலையிலே அப்லோட் பண்ணுறேன் இந்த வீடியோ. பாருங்க, இஞ்சி போனால் ஒரு 5 கிலோ இருக்குமா, 6 கிலோ இருக்கும். இதை நான் மல்லிகைப்பூவா 200 ரூவா 300 ரூவா விற்கிறது. இந்த கேந்து பூலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 30 ரூபா 40 ரூபாக்குள்ளே தான் விற்கும். 5 கிலோ என்னாச்சு, இதே கூலி கட்டாதே வச்சுட்டு சரி எடுத்தது போதும் போய் களை எடுங்கன்னுட்டேன். சரி என்னத்த பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்கள், என் நிலமை இது மாதிரி உங்களுக்கு யாராவது இருக்கான்னு சொல்லுங்கள் கீழே. நான் காலையில் கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக நான் காலையில் தான் அப்லோட் பண்ணுவேன். எவ்வளோக்கு அந்த பூ விற்கிதுன்னு பார்த்துருங்க. நிறையா பேர் என்னப்பா இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்க அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காது கேட்காது, அவங்க பூ எடுக்கிறவங்களுக்கும் காது கேட்காது, 2 பேர்த்துக்கும். அதனால் நான் அதனால தான் பேசுகிறேன். அவங்களுக்கு நீ பேசுறதான் காது கேட்காதானே கேட்டாங்க. ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அவங்களுக்கு உண்மையுமே காது கேட்காது, 2 பேர்த்துக்குமே காது கேட்காது. ஆனால் இதெல்லாம் பூ எடுக்கலாங்க, பூ இருக்குது நிறையா. என்ன 2 பத்தியும் 3 பத்தியுமா எடுத்துகிட்டு இப்போ மணியா நான் அங்கேருந்து வர்றேன், இப்போ தான் வர்றேன். நம்மளுடைய வந்துட்டு கொஞ்சம் அவங்கள்ட்ட இந்த இடத்துல தான் கடைசியாக ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். வீடியோ பார்த்துருப்பீங்க, நேற்றே போட்டிருப்பேன். அதாவது இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப போட்டிருந்துருப்பேன், எடுத்துக்கிட்டு இருக்கப்போ. நான் காலையில் அது எவ்வளோ விற்கிதுன்னு சொல்லி எடுத்து போடுறேன். இது இங்கே விட்டுட்டு நான் போயிட்டேன். இங்கே தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, போயிட்டேன். குறையிலேருந்து எடுங்க அப்படின்னு இது வரலையும் எடுத்தேன்னாங்க. ஆனால் பூவெல்லாம் எடுத்துருக்காங்க இல்லைன்னு சொல்ல, இதெல்லாம் நாளைக்கு எடுக்க 2-3 நாள் ஆகும். இதெல்லாம் ஏ வேதனை இருக்குது, சொல்ல முடியல, என்ன முடியல. அவங்கள போய் என்னத்த சொல்கிறதுன்ட்டு. வேறு ஆளுங்க இருக்க வர மாட்டேங்கிறாங்க. சே, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவங்க ரெண்டு பேரும் செவிடும் செவிடுமா பேசிக்குவாங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னடா இங்கே இதெல்லாம் பூ இருக்குங்க, நிறையா பூ இருக்குது. இதில் இருக்குது செங்கிட்டு எடுத்துட்டாங்களா? இதையாவது பொறுக்குனா ஒரு 10 கிலோவை சொல்லுங்கள், ரொம்ப வேணாம், ஒரு 10 கிலோ சொல்லுங்கள். 30 ரூபானாலும் 300 ஆச்சு, 40 ரூபானா கூட 400 ஆச்சு. ஆனால் அது எவ்வளோக்கு விற்கிதுன்னு தெரில. அதெல்லாம் சூப்பர் சூப்பர் பூ இங்கெல்லாம் இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னே புரியல எனக்கு. இல்லை எனக்கு தான் ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட வீடியோ போட்டுக்கிறேன். உங்களோட கமெண்டில் நான் கொஞ்சம் எடுத்துக்குவேன். எதுவும் நான் எதுவும் பொசுக்குன்னு வார்த்தையை விட்டு திட்டிக்கிட்டு போவேணா அப்படிங்கிறது எனக்கு பயமாக இருக்குது. ஒரு சில வீடியோலாம் நானே அப்படி தான் சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தும் வேதனை இருக்குங்க. 200 ரூபாங்க. 4 மணிக்கு வந்து 5:30 5:45க்கெல்லாம் டக்குன்னு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை பாருங்கள், அந்த ரெண்டு வார்த்தை களை எடுத்துகிட்டு அப்படியே அப்படி எடுத்துகிட்டு அப்படியே அந்த பக்கமாக அப்படியே வரப்போ வீட்டுக்கு திரும்பிட்டாங்க.
நேரம் ஆச்சு, போகலாமா?
ஆ போங்க போங்க, களைச்சிருக்கேன். இன்னொரு டீ வாங்கிட்டு வரட்டுமா?
டீ வாங்கிட்டு வா. டீ வாங்கிட்டு வந்தீங்கன்னா இருட்டி போயிடும். நாங்கள் கிளம்புறோம்.
ம் ஆமாம், கடைக்கு 2-3 கிலோமீட்டர் போகணும். நான் போயிட்டு வரக்குள்ள நீங்கள் வீட்டுக்கே போயிடலாம்.
வீட்டுக்கு
வீட்டில் கூட குடிச்சுங்க. நாளைக்கு ஒரு வடை கூட சேர்த்து வாங்கி தரேன்.
நாளைக்கு இந்த குறைய எடுத்து விட்டுக்கிறோம்.
ஆ, அந்த குறைய எடுத்து விட்டு போங்க.
குறையெல்லாம் எடுத்தா இருட்டி போயிடும்.
இருட்டி போயிருமா?
ஆ.
சரி, எனக்கு அமிச்ச மாதிரி உங்களுக்கும் இது மாதிரி ஆளுங்க கூலியாக கிடைக்குதான்னு பாருங்கள். அப்பா காலைல அந்த கடையில் இன்றைக்கி எந்நேரமாக இருந்தாலும் சரி பூக்கடையிலேருந்தே வீடியோ போடுறேன். நம்ம கொஞ்சம் தான் பூ கொண்டு போயிருக்கோம். ஆனால் இங்கே மூட்டை மூட்டையாக பூ இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு நான் கையில் வச்சுருந்தேன். இன்னும் எடை கூட போடல. ஆனால் மூட்டை மூட்டையாக விற்காதே இன்னும் கையில் வச்சுருந்தாங்க. அதனால் கொஞ்சம் கையிலேயே வச்சுக்கிட்டேன். ஏன்னா கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை விற்றுட்டு தொடருவோம். ரொம்ப நேரம் நிற்கிற போல இருக்குது. வழியாக பூவை விற்றுட்டேன். நான் கொண்டு போன பூ 4.5 கிலோ இருந்துச்சு. கிலோ 40 ரூபா. 4.5 கிலோ கணக்கு போட்டு பாருங்கள். 4 4 8, 8 8 16, 180 ரூபாய்க்கு பூ விற்றுருக்குது. நான் இங்கேருந்து கூலியே 170 ரூபா ஆயிடுச்சு. என் நிலமையை பாருங்கள். பெட்ரோல் இருக்குது. பெட்ரோல் வேறு 50 ரூபாய்க்கு தான் போட்டு போனேன். எப்படி இருக்குது என்ன வேணும்னு தெரிலன்ட்டு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு போனேன். கணக்கு பண்ணி பாருங்கள் எல்லாம். என்ன பண்ணுறதுனே புரியல எனக்கு. பேசாமல் ரொட்டேட்டரை விட்டு உழவு ஓட்டி போகலாமான்னு இருக்கேன்.